மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று.
பரவாயில்லையே. சரி, ஏன் மறைக்கிற? சரி, நீ ஃபாரின் பண்ண தானே கல்யாணம் பண்ண போற?
ஆமா,
அப்ப வெளிநாடு தானே மருமகனா போற? அடிக்கடி மாமனார் வீட்டுக்கு போக வரணும்ல? குடிக்க தெரியல கேவலம் நினைக்க மாட்டா? அட்ரா.
எனக்கு வேணாம்.
அப்புறம் மாமனார் வீட்டு பாத்தியா?
பார்த்தேன்.
இப்படி வீடு நல்லா பெருசா இருக்கு.
வீடா யமுனா நதிக்கிற ஓரத்துல இருக்க தாஜ்மஹால் மாதிரி இருக்கு.
எங்க அப்பா ஒரு 10-15 கார் நிறுத்தலாம்னு சொல்லு.
கார் அதுக்கு லாரியா நிப்பாட்டலாம், ஏத்துறதுக்கு இறக்குறதுக்கு தான்.
லாரி இருக்குற. என்ன ஏத்துறாங்க, என்ன திறக்கிறாங்க?
அதான் பண்ணிய.
பண்ணி எதுக்குடா இறக்குறாங்க?
அப்பா நம்ம ஏமாந்துட்டோப்பா, மோசம் போயிட்டோம். அவ பண்ணி மேய்க்கிறப்பா, குட்டி குட்டி பண்ணிய வாங்கி கூபத்துல விட்டு வளர்த்து பெருசானவன்னு இடம் போட்டு இடம் போட்டு விக்கிறாங்க.
ஐயய்யே, ஐயையோ. ஆனா அன்னைக்கு அவ கவுன் போட்டு வந்தாலும் பேசும்போது புளோரை நோண்டி நோண்டி நோண்டின்னு கேவலமா ஒரு லாங்குவேஜ் சொன்னாலே அப்பவே நினைச்சேன்டா.
அப்பவே கை கிளம்ப பிடிக்க வேண்டியதானே நீ.
ஏ போடா, கூடவே சுத்தின கூறு கிட்ட பையனே, உனக்கு தெரியாத நான் எப்பறம் கண்டுபிடிக்க முடியும்? சரி சரி விட்றா. ஆமா, உங்களுக்குள்ள ஒண்ணும் கசமசாலா ஆகல?
அதுக்கு முயற்சி பண்ணதான் பார்த்தேன். வாடை ரொம்ப ஓவரா இருந்தோன்னு வந்துட்டேன்.
ஒன்னும் ஆகலையில? சரி விட்றா, மறந்துலைடா மறந்துல.
இல்ல சரி, இனிமேல் நான் குடிக்கலப்பா.
ஏன் ஏன்டா வேடா அட்ரா, நான் உனக்கு வெள்ளைக்காரி பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா.
மறக்கிறதுக்கு.
எப்படி இருந்தாலும் நீ வெளிநாடு தானே மருமகனா போற, அடிக்கடி மாமனார் வீட்டுக்கு போக வருவீல, அப்ப குடி தெரியல உனக்கு கேவலம் நினைக்க மாட்டானா?
ஆமா ஆமா,
எப்படி புள்ள வளர்த்துற மாதிரி என்னையில கேவலம் நினைப்பேன்? அட்ரா அட்ரா அடி அப்படியே.
கரெக்டா சொன்னப்பா. நாத்தம் முடிச்சவளா இருந்தாலும் ஆளு அழகா தானே இருக்கா. அவளை போய் மறக்க சொல்றான் இந்த கிழவை.
டேய் எங்கடா?
எங்கடா அது மண்ணாங்கட்டி வீடு?
ஏய், எங்கடா அவன் வீடு?
ஏய் வாங்கடா, அங்க போய் பேசிக்கலாம்.
நீ தானே லிங்க் பண்ணி விட்டா.
டேய் டேய், அழகுறா லட்சணமா அழுது தொலைய. டேய் விடுறா, பண்ணி மேய்க்கிற போன போயிட்டு போற. லண்டன் ரேஸ் கோர்ஸ்ல குதிரை மேய்க்கிற ஒரு வெள்ளைக்கார இருக்கானா, அவன் பொண்ணு ரொம்ப லட்சணமா இருப்பாள், அவளை பேசி முடிச்சிருவான்.
கொலை பண்ணிடுவோம் உன்னைய.
அப்படி
பெத்த அப்பையும் கூட பார்க்க மாட்டேன். எப்ப பார்த்தாலும் மேய்க்கிற குடும்பத்துல பொண்ணு பாக்குறியா நீ?
உன் ஜாதகத்துல அப்படி இருக்கு போல இருக்குடா.
எனக்கு எந்த பொண்ணு வேணாம்.
அட சொன்னா கேளுடா.
டேய் அப்பனும் மகனும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பாருடா.
ஆமா நைனா.
ஏய்
அப்பா அங்க பாரு அவளோட ஆளுங்க.
டேய், என்னடா தடியோட வரானுங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டியா?
ஐயோ நான் ஒரு தப்பு பண்ணலப்பா. அவளை பார்த்து நான் ஆசைப்பட்ட பத்தியா, அதான் நான் பண்ண தப்பு. என்னை ஆள விடு, நான் போறேன், விடு, விட்டு தொலை.
டேய் டேய், என்னடா தனியா விட்டு போற?
நைனா, மாப்பிள்ள ஓடுறான் நைனா.
பாத்துக்கிட்டு இருக்கிறியா, போய் புடியாண்டா.
சரி நைனா, டேய் வாடா. ஏய் டாடி, இரு வந்து கவனிச்சுக்கிறேன்.
ஏய் என்னடா? டேய் யோ, யார் நீங்களா? சை
என்ன பார்த்தா யாருன்னு கேக்குறேன், நான் தான் உன் சம்பந்தி.
சை, யோ, இதுக்கு நீ லுங்கி கட்டாமே விட்டுக்கலாம். அவுத்துறியா? சை யோ, என்னையா ஸ்லம்மே கோஷ்டியா வந்திருக்கீங்க? என்ன விஷயம்? தயாரா பண்றதுக்கா? தொலைச்சு போடுவ போகையா.
யாரையா வெள்ள போசுன?
டேய் டேய் இருடா, பேசி தீர்த்துக்கலாம். சாமான் செட்லாம் உள்ள வைடா. என்னையா
என்ன என்ன என்னையா பேசிட்டீங்கன்னா?
என்னவா? ஏயா உன் பையன் என் பொண்ணோட பழகிட்டு ஏமாத்திட்டா விட்டுருவோமா? கல்யாணம் பண்ணி வைக்கத்தாயா வந்திருக்கோம்.
யோ ஆய மூடியா, உன் பொண்ணு தான் என் பையனை ஃபாரினர்னு சொல்லி ஏமாத்திருக்கா. ரெண்டுக்கு டேலி ஆயிருச்சு. 10,000 15,000 தர்றா, வாங்கிட்டு ஹாப்பியா போங்கயா.
பணத்தை வாங்கிட்டு போகணுமா?
அம்மா, என்னையா பெரிய பெரிய ஆளுகளை நிக்கிறீங்க?
தொலைச்சிரும் தொலைச்சி.
கார்பரேஷன் ஸ்கூல்ல 8ஆம் கிளாஸ் படிப்பான் போட்டுருக்க, அவனை விட்டு அடிக்கிறீங்க.
இப்ப பெரிய ஆள் அடிக்கணுமா இல்ல பெரிய ஆள் அடிக்கணுமா? சொல்லியா சொல்லியா?
அம்மா முதுகுடா. ஐயோ மகனே.
டேய் டேய், மாப்பிள வந்தாச்சு, பாப்பாவை கூப்பிடுங்கடா, கூப்பிடுங்கடா சீக்கிரம், மாப்பிள வந்தாச்சு. டேய், ஏன்டா 10 நாளா என் பொண்ணை வந்து பார்க்கல? அவள உனக்கு பிடிக்கலையா?
ஆமா, சும்மா இருயா. பிடிக்கிறங்கிற காண்டியெல்லாம் இல்ல. என்ன ஏன் அப்படி ஏமாத்தினா? எதுக்காக எல்லாம்? காசுக்காக தானே?
ஏய், உன் பணத்தை கொண்டு போய் உடப்புல போடுறா. என் பையன் வந்து சொன்னான், உங்க அப்பா உனக்கு ஃபாரின் பொண்ணா பாக்குறதா, அதனால தான்டா என் பொண்ணை ஃபாரின் காரியா நடிக்க வச்சேன், உனக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுக்காக.
சும்மா இந்த ஆள்கிட்ட என்ன வேணா பேச்சு? புடியா மாலியா,
மாலையை வாங்கிக்க மச்சான், போடு மச்சான்,
புடியா சொக்காயா, புடி நைனா, புடியா தாலியா, புடியா
தாலி வாங்கிக்க.
ஏய், தாலியில சிக்கெடுக்கிறது பார்த்தா தாலி கட்டிட்டு போட்டுருக்க.
கட்டியா என் கழுத்துல
சும்மாரியா. இந்த சந்தர்ப்பத்தை விட வேற சந்தர்ப்பம் கிடைக்குமா?
டேய்
இல்ல இந்த மாதிரி சிகப்பா வேற பொண்ணு உன்னால பார்த்து கட்டி வைக்க முடியுமா?
டேய், நம்ம ஸ்டேட்டஸ் சரியா வராதுடா. கோவத்துல பண்ணி மேய்க்க விட்டுருவாளுடா. டேய்
அப்போ வரைக்கும் ஃபர்ஸ்ட் நைட்ல எல்லாம் பழகி போயிரும் விடு.
டேய், என் உயிரே போனாலும் உன்னை தாலி கட்ட விட மாட்டேன்.
கட்ட.
அப்ப உயிரை எடுத்துருங்கடா, எடுங்கடா.
அட பாவிங்களா.
எதா இருந்தாலும் தாலியை கட்டணம் பண்ணி தொலைங்கடா, இல்லைன்னா கல்யாணம் நின்னு போவோம்.
நீ தாலி கட்டு.
இல்ல யோ, துட்டு வாங்கல, அடியா மோளத்த அடியா.
அடி அடி.
ஏய் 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 ஏய், டேய் டேய் டேய், நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா. டேய், சீதனமெல்லாம் எடுத்துட்டு வாங்கடா, எடுத்துட்டு வாங்கடா. சீதனத்தை சம்மந்தி கையில கொடுங்கடா.
டேய் போடா போடா.
சம்மந்தி இருங்க.
ஐயோ ஐயோ,
சம்மந்தி, வழக்கமா எங்க பரம்பரையில 2 குட்டி தான் சீதனமா கொடுப்போம்.
நான் அடிக்கிறீங்களடா.
ஏதோ இது கொஞ்சம் பெரிய இடங்கிறதுக்காக 8 குட்டி கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு செனப்பண்ணி இருக்கு, ஸ்கேன் எடுத்து பார்த்தோம், 12 குட்டி போடுவான், அதையும் கொடுத்துடுறோம். ஆனா மாப்பிள, நீங்க கண் கலங்குறீங்களோ இல்லையோ, என் பொண்ண கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும். இதே மாதிரி 7 மாசத்துல என் பொண்ண நீங்க ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்.
ஓகே மாமு.
தயாரா இருங்க, வாங்கடா போலாம், வாங்கடா வாங்கடா.
ஆ லல்லலே லல்லலே.
என்னது சென்ட் சுமல் மாறுதே? இந்த மாதிரி சென்ட் நான் ஃபாரின்ல வாங்கலையே. அப்பா பா ஓ ஓ பண்ணிடா பண்ணி, ஐயோ பண்ணி குட்டி, ஓ படியெல்லாம் பண்ணி. ஏய் ரெட் பிரேக் மண்ணாங்கட்டி, என்ன செக்யூரிட்டி வச்சிருக்க வாசல்ல? ஏசி ரூமுக்குள்ள பண்ணி குட்டி ஓடுதியா?
இங்க பாருங்க மாப்பிள.
ஆ ஆஹா, சென்டர் ஹால்ல ஒரு பண்ணி பண்ணையே நடக்குது. இதெல்லாம் யாரு? ஹே, யார் இது? இந்த பேச நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ பாத்திருக்கேன்.
அன்னைக்கு பாத்தியே, அவதான் இவ என் பொண்டாட்டி. இப்பதான்ப்பா தாலி கட்டினேன்.
கட்டிட்டியா? அடா பாவி, அன்னைக்கு டயானா ஃபேமிலி ரேஞ்சுக்கு விட்டாலடா ரீலு. கடைசியில பார்த்தா பண்ணி ஓட்டுற ஃபேமிலியாடா இது.
என்ன பண்ண சொல்ற? நான் கூட தான் ஏமாந்தேன். இப்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கலையா?
நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா, நான் எதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணணும்?
இது
நான் யார் தெரியுமாடா? மல்டி மில்லியனர், 5 crores போட்டு இந்தியாவுல பிசினஸ் ஃபாரின் கிளப் ஸ்டார்ட் பண்ண போறேன்டா. இந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி பண்ணி ஃபேமிலியோட நான் அசோசியேஷன் வச்சுக்குவேனாடா? என் ஸ்டேட்டஸ் என்ன ஆகுது? நான் போறேன்டா.
போடா போடா.
மாப்பிள நீங்க எதுக்கு போனா? நீங்க எதுக்கு போனா? டேய் போடா வெளியே. ஏய் சாகட, அன்னைக்கு என்ன சொன்னேன்? இந்த காஸ்ட்லியான மார்பிள் நோண்டி நோண்டி போட்டு கிரானைட் போடணுமா? எதுக்கு? உன் பண்ணியெல்லாம் ஸ்கேட்டிங் பண்ணுங்க, போட்டி வெளியே.
டி போட்ட டா போட்டுருவேன். ஆமா
அப்படி போடு மச்சான். யாவ் என்னயா விட்டா ரொம்ப ஓவரா பேசினே போற. தபார் உன் துட்ட நீயே வச்சு அழுவு. என் புருஷனை காப்பாத்துறதுக்கு எனக்கு தெரியும். நீ வா மச்சான். ஏன் செல்வா சுப்பிரமணியம் மகி வாங்கடா.
ஆமா, இனிமேல் எவன் எனக்கு தேவையில்ல.
டேய் வாங்க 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 வாங்க.
அன்னைக்கு மாடர்ன் Dress போட்டு வந்து நின்னப்பவே ஒரு கெட்ட வாடை அடிச்சுதியா.
இல்ல
ஆனா நீ பக்கத்துல இருந்ததுனால உன் பாடியில இருந்து தான் அந்த ஸ்மெல் வந்ததுன்னு தப்பு கணக்கு போட்டையா.
விடு மாப்பிள, அதுதான் போயிருச்சுல.
அதுக்கு போலாம் யா. ஆனா அந்த பேட் ஸ்மெல் போகுதா பாத்தியா? பேட் ஸ்மெல் போகுதா? முதல்ல A1 phenyl போட்டு கிரவுண்ட வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ வந்து ஃபேஸ் பண்ணு. கையோடியா. ஏய், பண்ணி இருக்கா இல்லையான்னு செக் பண்ணு. எவன் அவன்?
இதுக்கு அந்த பன்னிகளே பெட்ரு. சை.
டேய் குழந்தைங்களா ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க இடிச்சுக்காம பாத்து போங்கடா.
ஐயோ, ரோட்ல எல்லாம் பண்ணி வச்சுட்டு வர்றானே, கர்ம கர்மம்.
ஏய் பாத்து போங்க, குழியில கிளியில உளுந்துறாதீங்க. ஓரியா ஓரியா ஓரியா. ஹோ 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 ஹோ. இந்தா அப்படியா அப்படியா கர்ம பிடிச்சதுன்னு சொல்லக்கூடாது, தப்பு.
இந்த கர்மத்தையெல்லாம் நான் மேய்க்க மாட்டேன்.
இதெல்லாம் நம்ம குழந்தைங்க. ஏய் தியாகு அங்க போகாதடா, அங்க ஆயிருக்கும். டேய் மனோகரா செல்வா என்னடாமா? தோ அம்மா வர்றேன். ஹாய் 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 ஹாய்.
ஆஹா,
தா உங்க பணக்கார வேஷத்தை எல்லாம் கழிச்சிட்டு வந்து வேலையை பாருங்க.
ஏய் நன்றி. யார பார்த்து வேஷக்காரங்க? ஏண்டி இதே ரோட்ல எத்தனை தடவை ஃபாரின் காரி மாதிரி வேஷம் போட்டு வந்து என்னைய மோசம் பண்ணிட்டு இப்ப என்ன வேஷக்காரங்கறியா? இப்ப தாண்டி தெரியுது உன் சுய ஒரு ஒண்ணான்னு.
இத பாருங்க, பழசு எல்லாம் எதுக்கு கிண்டி கிளறிக்கிட்டு, நடந்தது என்னமோ நடந்து போச்சு, அதுக்காக தாலியும் கட்டியாச்சு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் புருஷன் முண்டாட்டி வாங்க போலாம்.
உன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன்.
என் வீடு என்ன உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா?
ஆமா,
உங்க கதையை எடுத்து விட்டா நாரி போயிடு நாரியா.
என்னடி எங்கத, என்ன எங்கத சொல்றி சொல்றி.
சொல்லவா சொல்லவா? பொண்ணு இருந்தா சொல்லுங்க, பொண்ணு இருந்தா சொல்லுங்கன்னு தெரு தெருவா தாலியும் கைமா அலைஞ்சது, கக்கூஸ்காரி காரி துப்புனது, வேலைக்காரி கிட்ட விளக்கமா தட்டி வாங்கினது, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா சுத்தினது, இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சீங்களா? சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க என் புருஷன், என் கழுத்துல தாலி கட்டிட்டீங்க. உங்களை நான் ரொம்ப கேவலமா பேசக்கூடாது. இத பாருங்க, ஏற்கனவே என்கிட்ட 10 பண்ணி இருக்கு. இல்ல நம்ம கிட்ட 10 பண்ணிங்க இருக்கு. எங்க அப்பா இன்னும் ஒரு 10 பண்ணி தரேன்னு சொல்லிருக்காங்க. மொத்தம் 20 பண்ணிங்க. இத வச்சு உங்களை நான் காலம் பூரா கண்கலங்காம காப்பாத்துறேங்க. வாங்க ராசா, வாங்க ராசா.
ஒடி பண்ணி மேய்க்கிறாள, எப்ப பார்த்தாலும் பண்ணி பண்ணி இருக்க. பண்ணி கூடிய திருநாள் தாண்டி அந்த புத்தி உனக்கு வருது.
இத பாருங்க, இன்னொரு தடவை அப்படி சொன்னீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்து.
ஆயிரம் தடவை சொல்லுவேன்டி, மாநாடு போட்டு சொல்லுவேன், பண்ணி மேய்க்கிறவளே பண்ணி மேய்க்கிறவளே பண்ணி மேய்க்கிறவளே. ஏய் இந்த பாரு, கம்ப கீழே போட, இங்க பாரு, புது மாப்பிள்ளை
என் தொழிலை பத்தியா கேவலமா பேசுறீங்க? உங்களுக்கு என்ன
நிறுத்துமா நிறுத்துமா நிறுத்துமா, அடிக்காதம்மா.
தான்.
மச்சான் மச்சான், என்ன ரெண்டு பேரும் மாலை கழுத்துமா நடுரோட்ல நின்னு சண்டை போட்டு இருக்கீங்க? உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி போச்சா?
கல்யாணம் ஆனதுதான் பிரச்சனைப்பா. மஞ்சக்கத்துல இருக்க ஈர இன்னும் காயல, அதுக்குள்ள கட்டின பிரச்சனை கம்பர் தடிக்க வர்றான்.
என்ன தங்கச்சி இதெல்லாம்?
என்னென்ன நீங்க, நான் எதுக்காக அப்படி செஞ்சேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசுங்க. இந்த மனுஷனுக்கு ஒரு காலனா காசு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல. சரி, நானா ஒரு தொழில் செய்யலான்னு சொன்னா அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இப்படி எல்லாம் செஞ்ச ஒரு பொம்பளை கோவம் வராதா? பண்ணி மேய்க்கிறது அவ்வளவு கேவலமா?
மாப்பிள ஆடு மேய்க்கலாம், மாடு மேய்க்கலாம், கேவலம் பண்ணிய மேய்க்க சொல்றாயா?
மாப்பிள, எந்த தொழிலா இருந்தானே இத பார், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. அப்படி உனக்கு கருப்பு பணி வளர்க்கறதுக்கு அவமானமா இருந்தா வெள்ளை பணி வள.
ஒரு வெள்ளைப்பன்னியோட கறி 1 கிலோ என்ன விலை தெரியுமா உனக்கு? 70 ரூபாய். ஒரு முழு பன்னியினுடைய எடை கிட்டத்தட்ட 200 கிலோ. 200 × 70 14,000 ரூபாய். ஒரு பண்ணிக்கே 14,000னா ஒரு பண்ணி பண்ண வச்சேன்னு வச்சுக்கோ, உனக்கு எவ்வளவு காசு கிடைக்கும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு.
அதத்தானே இன்னைக்கு 5 ஸ்டார் ஹோட்டல்ல 3 ஸ்டார் ஹோட்டல்ல மாறி மாறி வந்து வாங்கிட்டு போறாங்க. கொஞ்சம் நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுங்கண்ணே.
கரெக்ட். இப்ப ஏற்பட்ட பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். இனிமேலாவது தங்கச்சி பேச்சை கேட்டு வாழ்க்கையில உருப்படுற வழி பார்.
மாப்ள, அவளுக்காக கிடையாது, உனக்காண்டி வேணா நான் அவ கூட சேர்ந்து பண்ணி மேய்க்கிறேன்.
என்னங்க இப்பதான் நீங்க என் புருஷன்.
சரி சரி சரி, இதெல்லாம் உள்ள போய் வச்சுக்கலாம். வாங்க வாங்க வாங்க.
வாங்க.
நிப்பாட்டு, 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 நிப்பாட்டு.
சீக்கிரம் சீக்கிரம்.
ஏத்து ஏத்து, 16 ஏத்து, 16 ஏத்து.
வண்டியில வண்டியில வா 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 வா. அட பாவி, கீழே விழுந்துட்டியா?
ஏத்து.
அம்மா ஒடிச்சான இடுப்ப.
மேல கொண்டு ஏத்துற பாரு.
ஏய், வண்டிய மேல ஏத்துறீங்க, வண்டியோட கொளுத்தி விடுவேன்.
அட பொறம்போக்கு.
ஏய் நாத்த முடிச்சவங்கள
What nonsense is this?
டேய், உனக்கு இங்கிலீஷ் தான்டா தெரியும், எங்க ரெண்டு பேருக்கு ஹிந்தியா தெரியும்.
ஆஹா, என்னடா?
ஹிந்தி பேசுற மொகரகட்டையை பாரு. என்னடா டிராபிக் ஜாம் பண்றீங்க?
நீ போய் வேலையை பாரு.
நடு ரோட்ல லாரியை நிறுத்தி பண்ணி ஏத்துறீங்க. இதென்ன ஸ்லம் ஏரியாவா? ஒரு பக்கம் இட்லி கடை, இன்னொரு பக்கம் பண்ணி வியாபாரம். என்ன மாமா இது?
கார்பரேஷன் போன் பண்ணுவாப்ல, எல்லாத்தையும் கம்மியான வச்சிருவோம்.
ஏய், என்ன மாதிரி டீசென்ட் பீப்பிள் இருக்கிற ஏரியால உன்ன மாதிரி நாஸ்டி ஃபெலோஸ் எல்லாம் இருக்க கூடாது. இந்த தொழில் பண்ணோம்னா நீ கூவம் பக்கத்துல இருக்கிற ஸ்லம்ல போயிருப்போ.
போகல என்ன பண்ணுவ?
டாப் கியர் போட்டு தூக்கிடுவேன்.
தூக்குடா பாப்போம்.
அட உன் மூஞ்சில என் பீச்சாங்கைய வைக்க.
நீ எல்லாம் சோத்தாங்கை வச்சாலே நாத்த தாங்க முடியாது, இல்ல பீச்சாங்கை வரியா?
என்ன பேசுற, என்ன பேசுற?
தள்ளு தள்ளு.
ஏய், உங்கள மாதிரி நாங்க என்ன ஊரை ஏமாத்தி காரு பங்களான்னு வாங்கி வச்சிட்டு இருக்கிறோம் நினைச்சீங்களா?
அது அந்த பாட்டு.
ஏய், இத பார், எவனாவது எங்க தொழிலை பத்தி கேவலமா பேசுறீங்க, மகன தொட்டப்ப கட்ட பிஞ்சிரு பிஞ்சு.
பெரிய இன்டர்நேஷனல் பிசினஸ், வெக்கமெல்லாம் ஒருத்தர் கணக்கு வேற எழுதிட்டு இருக்கா.
ஏய், உனக்கு மட்டும் தான் துப்ப தெரியுமா? எங்களுக்கு தான் துப்ப தெரியும்.
துப்பு.
டேய், கட்டின முன்னாடி விட்டு துப்பு சொல்றியே, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையே ஒரு பொம்பளையாடா?
என்ன அவன் மட்டும் நானும் சேர்ந்து
சே, யாரா அவன்?
ஏய், நான் தான்.
வந்து
ஹாய் மாப்பிள, how are you?
என்ன மேன், என்ன குடும்பத்தோட தெருவில் நின்னு துப்பி விளையாண்டுட்டு இருக்கீங்களா? ஏதாவது நேர்த்தி கடனா உங்களுக்கு?
இவங்க ரெண்டு பேரும் தான் முத முதல்ல துப்புனாங்க மாப்பிள.
அவன் துப்புனா உன் புத்தி எங்க மேன் போச்சு?
நான் பழிக்கு பழிக்கு துப்பிட்டேனே.
உன்னை திருத்தவே முடியாது. ஒரு மாஜி கவர்மெண்ட் சர்வெண்ட், ஒரு லோக்கல் பண்ணி மேய்க்கிறவங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க தெருவுல. அதை நீ வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற.
ஏய், ஃபாரின்கார பொறம்போக்கு என்ன?
ஏய் வெள்ளை பண்ணி கவர்னரு, லாரிக்குள்ள Dress போடாம நிக்குது, நீ வெளியே Dress போட்டுட்டு நிக்கிற. ஏய், உன் மிஸ்ஸஸ் ஓவரா பேசுறா, சொல்லி வை.
அவ என்னையே அப்படித்தான்டா காலகாலமா பேசிக்கிட்டு இருக்கா. உன்னைய பேசினா மட்டும் கண்டுக்கணுமாக்க நானு?
ஏண்டா அதெல்லாம் உனக்கு ப்ரௌடா? அதுல உனக்கு பெருமையாடா? எல்லாம் உன்னால வந்தது. உன்னை யாருமே இந்த ரூட்ல எனக்கு வீடு கட்டி வைக்க சொன்னது. ஒண்ணு வீட்டை மாத்து, இல்லாட்டி ரூட்டை மாத்து.
என்னாடி பேசுறாங்க?
இப்ப நான் எந்த வழியா நான் வெளியே போறது?
ஏன் வேணும்னா நானும் என் புருஷனை பிரிட்ஜ் கட்டி கொடுக்குறேன், அதுல போயா போடா போக்கத்த பயல.
அப்படி பேசுறேன் கில்லாடி.
பிரிட்ஜ் நல்ல ஐடியா. மேயர் இது விஷயமா பேசுறேன்.
என் பொண்டாட்டில சரியான ஆம்பளையா இருந்தா பேசி ஜெயிச்சு பாருங்கடா.
போடா போடா போடா,
டேய் மச்சான்
நானே முடியாம தாண்டா அவ சொல்றத இன்ன வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏய் போடா போடான்றா, வா வா
அவன் இருக்க வரைக்கும் என்ன எவனும்
மச்சான், டேய்
வா, தைரியம் இருந்தா
அசைக்கப்படாது. ஏத்துறா ஏத்துறா
வாடா.
ஏத்துறா.
ஏத்தி பாரு.
மாப்பிள மாப்பிள என்ன விட்டு போறீங்களே மாப்பிள?
பரதேசி இப்படி பண்ணிட்டு
லாரில ஏறினா காலை வெட்டிடுவேன்.
காலை வெட்டுறேன்.
பண்ணி லாரியில ஏறு, அப்பதான் இனத்தோட இனம் சரியா இருக்கும்.
என்ன பயந்து ஓடுற மாதிரி கார்ல நின்றா நைனா. ரோடு சீன் பாத்துக்கா நைனா, நீ இதான் ரோடு சீன். இவங்களை நம்புன நடு ரோட்லயே அனாதையா நிக்க வேண்டியதா நீ.
அது நான் பாத்துக்கிறேன், நான் ஓடி போய் ஏறிக்கிறேன். மருமகளே, 1 கிலோ 4 கூட ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட்.
என்ன என்னத்துக்க டப்பு
பர்ஸ் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன், நாளைக்கு தரேன்.
ராஜா, கடன் அன்பை முறிக்கும்.
இனிமேல் முறியறதுக்கு நம்ம குடும்பத்தில் என்னப்பா இருக்கு? 1 கிலோ கூட ஜெனிஃபர்.
அஸ்க
ஜெனிபர், நம்மட கடிக்கிற அந்த பண்ணி ஒண்ணு இருக்குல்ல, அதை கொஞ்சம் இறக்கி விட்டு.
ஆமா.
எதுக்குப்பா?
ஏன் பண்ணிக்கு பைல்ஸ் ஒன்ன கடிச்சா அதுக்கு சரியாயிரும்.
ஐயோ ஐயோ ஐயோ,
இங்க சந்தோஷம் எங்கடா இருக்கான்? நீ இங்கதான் இருக்கியா? ஏண்டா வீட்டுல என் தங்கச்சி அனாதை அள விட்டுப்புட்டு இங்கேடா அவளோட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க?
ஏ காட்டு மிராண்டி, உன்னை இவளை யாரா உள்ள விட்டது? வாசல்ல செக்யூரிட்டி தண்ணி போட்டானா? முட்டாள். உன் சிஸ்டர் கூட நான் எப்படா டான்ஸ் ஆட முடியும்? டான்ஸ் ஆடுற பாடி ஆடாது. பூதம் மாதிரி வயித்தை இவ்வளவு பெருசா வச்சிருக்கா. அவ கூட இந்த மாதிரி சேர்ந்து ஆட முடியுமாடா?
அங்க பாருங்க.
டேய், அவ அப்படி ஆனதுக்கு காரணமே நீதான்.
ஆட முடியுமா?
இப்ப புது கேவலமா பேசுற தங்கச்சி ராஸ்கல்.
அட பாவிங்களா, என்ன அநியாயம்டா சாமி நடக்குது. ஏய், நீங்க எல்லாம் குடும்பம் நடத்துறவங்களாயா? புருஷனும் பொண்டாட்டி இப்படி ஜோடி சேர்ந்து வந்து குடிச்சிட்டு கும்மாளம் போடுறீங்களா, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
She's not my wife. My wife is there.
ஐயோ, உன் புருஷன் எங்கடி?
My husband is there.
அட பாவிங்களா, அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல? உன் புருஷன் இன்னொருத்திக்கு விட்டு கொடுத்துட்டியா? உன் பொண்டாட்டி நீ கை மாத்திட்டியா? அடியே வாடி இந்த பக்கம் எல்லாம் வெளியில போங்கடா, டேய் வெளியில போங்கடா.
Hey, what the hell she's blabbering? Come on, let's go.
டேய், என்னடா புருஷன் முன்னாடிய மாத்திட்டு கூத்த அடிக்கிறீங்க? ஓடுங்கடா,
என்ன நடக்குதுன்னே தெரியலடா. ஐயோ, ஃபாரின் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வேஸ்டா போகுதேடா பாவிங்களா.
பிராந்தி பாட்டில அடிக்க வச்சிருக்கீங்க.
நிக்காத ஓடு.
ஐயோ, பண்ணி பார்ட்டிங்க வந்து ஃபாரினர்ஸ் அடிக்கிறார்களே.
டேய், இனிமேல் இந்த மாதிரி கிளப்பு இந்த உலகத்துல எந்த மூலையில இருக்க கூடாதா?
இதுக்கெல்லாம் டேபிள் சேர் வர அடி திம்சம் பண்ணிடுற பாரு. ஏய் தலை ஏய் ஏய் ஏய், பெரிய
Ladies and gentlemen, சீமான் சீமாட்டிகளே, அட பாவிங்களா ஓடாதீங்கடா. இன்சூரன்ஸ் இருக்குதுடா, சொன்னா கேளுடா, போகாதீங்க. Don't go, stay cool.
டேய் நில்றா. இந்த பார், இனிமே நீ இந்த மாதிரி கிளப்பே நடத்த கூடாது. அதை மீறி நடத்துன என் தங்கச்சி விதவையானாலும் பரவாயில்ல, உன்னை உசுரோட வச்சு கொளுத்து முடியாத ராஸ்கல். பாடி போலாம்.
அட பாவிகளா, ஃபுல் போதையில இருக்கிற ஒவ்வொருத்தரும் குழந்தை மாதிரிடா. அவர் ஏடா போட்டு அடிக்கிறீங்க? என் கிளப் ஃபுல்லா அடிச்சு உடைச்சிட்டீங்களாடா. நாளைக்கு வர்றேன்டா, இந்த சந்தோஷ் யாருங்கிறத காட்டுறேன்டா. டேய் ரெட்பிரிக், மண்ணங்கட்டி வெளியே வாடா. நீ வரமாட்டடா, நான் உள்ள வந்து உன் கதையை முடிக்கிறேன்டா. இன்னையோட உன் சாப்டர் க்ளோஸ்டா. ஒழுக்கமா நேர்மையா தண்ணி அடிக்கிறதுக்கு ஒரு கிளப் ஓபன் பண்ணா அதை ஆள் வச்சு அடிக்கிற. ஏய் ரெட்பிரிக், நான் தாயா, நான் தான்.
யாராவது வீட்டுக்குள்ள வந்து சத்தம் போடுறது நான்சென்ஸ்.
நான் எவ்வளவு டென்ஷனா வந்திருக்கிறேன், நீ என்னடா நான் ஃபர்ஸ்ட் நைட் எஃபெக்ட்ல ஆப்பிள் வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்கேன். உனக்கெல்லாம் ஒரு மூஞ்சல். ஏய், என்ன மல்லாக்கு படுத்து நாய் மாதிரி கால தூக்குற?
மாப்பிள்ள நீங்களா? How are you?
ஆக்காட்டியா? ஆக்காட்டு ஆக்காட்டு.
வர்ற அவசரத்துல புல்லட் போட மறந்துட்டேன் போல இருக்கு. சை,
நல்ல வேலை சுட்டு இருந்தீங்கன்னா அம்மானு கூப்பிடுற வாய் அகோரமா கிழிஞ்சிருக்கும்.
அப்படியா? கமெண்ட் அடிக்கிற. எந்திரியா எந்திரியா, ஓவர் வெயிட் என்ன தூக்க முடியாது. எந்திரி, ஓவர் வெயிட் எந்திரியா. என்னமே நினைச்சிட்டு இருக்க? என்கிட்ட டபுள் கேம் பிளே பண்றியா? டைரக்டா என் கூட மோதுறதுக்கு பயந்துகிட்டு இன்டைரக்டா மோதுறியா? உன் பையன் அந்த கருப்பு ஓனானையும் அந்த பண்ணி மேய்க்கிற பொம்பளையும் சேர்த்து விட்டு என் கிளப்புக்கு அனுப்புறியா நீ? அவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? என் கிளப்பையே அடிச்சு உடைச்சு நாசம் பண்ணிட்டாங்க ஐயா.
அப்படியா?
ஆமாய்யா, போய் பாரு. இங்கிலீஷ் படத்து கிளைமாக்ஸ் மாதிரி டேமேஜ் ஆகி கிடக்குது கிளப். ஏன் அப்படி பண்ண? இப்ப எனக்கு நடந்த இன்சல்ட்டுக்கு என்ன பண்ண போற?
என்ன மாமா இப்படி பேசுறீங்க? நேரா போற, எல்லாத்தையும் செருப்பால் அடிக்கிற, மொத்த குடும்பத்தையும் உன் கால் வந்து மன்னிப்பு கேட்க சொல்றேன். என்ன
ஓகே, ஃபாலோ மீ. அதுலயும் ஒரு டேஞ்சர்.
என்ன மாப்பிள?
எல்லாம் ஸ்லம் பீப்புள், ரவுடி எலிமெண்ட்ஸ். போனோம்னா பெண்ட கழட்டிடுவானுங்க, நம்ம உயிருக்கே ஆபத்தா போயிருமே.
அடியால் வச்சு அடிப்போம்.
அத்தனை அடியாலும் சரி, இவன் ஒரு ஆளும் சரி.
யாரு?
நம்ம வீட்லயே ஒரு ஆள் இருக்கானே, டாடா சஃபாரி சைஸ்ல.
சின்ன மாப்பிள்ளை சொல்றீங்களா?
அந்த பாடி முன்னாடி போனாதான் நம்ம பாடி சேஃப்டியா இருக்கும். பின்னாடி
கூப்பிடுற இறங்கத. யோ வாயா. சின்ன மாப்பிள்ளை வா. என்ன நடந்ததுன்னு தெரியுங்களா?
சி வாய மூடு. எல்லாம் தெரியும், எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
டாடா சஃபாரி கேட்டீங்களா?
மறுபடியும் டபுள் கேம் பிளே பண்ணாத நீ.
கிளியர் பண்ண.
ஏய் லுக் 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 மேன், உனக்கு எனக்கு 1000 பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
இருக்கு, பாத்துக்கலாம்.
ஏதோ இந்த நேரத்துல உதவி நீ என் காலில் விழுந்து கெஞ்சுற. இப்ப வந்திருக்கிறது பணக்காரனுக்கு ஏழைக்கு நடுவுல இருக்கிற பிரச்சனை. இந்த நேரத்துல நம்முடைய ஒற்றுமையை நம்ம காமிச்சாகணும். ஏன்னா நம்ம எல்லாரும் பணக்கார வர்க்கம்.
வர்க்க ஒற்றுமை ஜிந்தாபாத்.
Shut up! Follow me.
இது
என்ன மேன், சித்திர பொருட்காட்சியை வேடிக்கை பார்க்கற மாதிரி பாக்குற? என் கிளப் அடிச்சு நொறுக்கிட்டு இவன் விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க, அதை வேடிக்கை பாக்குறியா? கூப்பிடுமே அந்த பண்ணி பார்ட்டி, வத்தல் முறுக்கு பார்ட்டி எல்லாம் வெளியே கூப்பிடியா?
ஏய் எல்லாரும் வெளியே வாங்கடா, இல்ல நான் மொத்த குடும்பத்தையும் வீட்டோட வச்சு கொளுத்தி போடுவேன். மாப்பிள்ளை, நீங்க இருக்கிற தைரியத்துலதான் சவுண்டே விட்டேன்.
உன் பேரு உண்மையிலேயே மண்ணாங்கட்டியா இருந்தா, நீ சரியான ஆம்பளையா இருந்தா கொளுத்தியா பாப்போம்.
என்னைய ஃபாதர் மேலே ஃபயர் பாக்ஸ் தூக்கி போடுறான். உயிரோடு இருக்கும்போதே ஒரு கொல்லி வைக்க பாக்குறான். நீ பார்த்து சும்மா நிக்கிற.
வைப்பான் வைப்பான். என்ன டேய், எதுக்குடா மாப்பிள்ளையோட கிளப்ப போய் அடிச்சு வருங்க? மரியாதையா அவர் கால் விழுந்து மன்னிப்பு கேளுங்க. காலை தூக்கு மாப்பிள்ளை.
Take it,
நான் எதுக்கு அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? மரியாதையா அந்த வெண்குசக்காரனா என் காலில் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லு. ஐயால உடம்புல ஒரு பயலுக்கு உயிர் இருக்காது. இந்த பார், ஒழுங்கு மரியாதையா என் தங்கச்சியை கூட்டி போய் இந்த பயல குடும்பம் நடத்த சொல்லு. இல்ல கிளப்பு மட்டும் இல்ல, ரோட்ல கண்ட இடத்துல அடிபட்டு செத்து போவீங்க நீங்க.
get back. ஒரு 10 அடி தள்ளி நின்னு பேச.
ஏண்டா? ஏன் ஏன்
கிட்டத்துல வராத, போ. பண்ணி ஸ்மெல் அடிக்குது மேன், பேட் ஸ்மெல்.
டேய், தொழிலை பத்தி பேசாத.
ஆமா, பெரிய மல்டிநேஷனல் கம்பெனி வச்சு நடத்துறா. போடா டேய். ஏய், இவ்வளவு பெரிய உடம்பு எது கூட்டு வந்திருக்கிற? அவுத்துடு மேன், அவுத்துடு.
அதானே இறங்கு மாப்பிள்ளை.
யோ நீ போய் ஆரம்பியா.
ஐயோ
ஏய், ஏய், அப்ப மேல வந்து விழுந்த நீ?
ஏ அந்த ஆள் தானே தள்ளி விட்டான்.
அவன் தள்ளிவிட்டா மேல வந்து விழுவியா நீ? ஏய் ஏய் ஏய், பைப்ஸ் வச்சுக்கிட்டு மோதி பாக்குறியா நீ? வாயா, ஒத்து குத்த வா வா வாயா.
ஏய்
என்ன மேன், பெரிய கர்ண மல்லேஸ்வரி நினைப்பா, சிட்னி ஒலிம்பிக்ஸ் வேடிக்கை பாக்குற மாதிரி பாக்குற.
ஏய் ஏய், கல்ல இருக்காத, கல்ல கிள
என்னன்னு கேட்க மாட்டே நீ?
மாமா என்ன இது புலிவேஷம்?
வா வா.
சண்டை ஆரம்பிங்க.
இப்ப தானே வீடு கட்டிட்டு இருக்கேன். வீக்னஸ் பார்த்து அடிக்க வேணாமா?
வீக்னஸ்.
வீக்னஸ் தெரிஞ்சிருச்சு.
ஏய் ஏன் கட்டிங்க பாரியா, ஏன் கட்டிங்க பாரு, கட்டிங்க காட்டுற நீ கட்டிங்க, இந்த கட்டிங்க, இந்த காட்டா.
எப்படி நம்ம கட்டிங்க? ஐயோ.
மாமாவையா உதைச்ச?
ஆமா டிரைவர் வண்டி ஆடு.
எஸ்கேப் ஆவறான், விடாத. யாரா உனக்கு டிரைவர்?
ஐயோ ஐயோ அடிக்கிறாங்களே.
Stop. Kerchief, you carry on.
ஜனிமா.